வணக்கம். இன்னைக்கு நற்றிணை வகுப்புல நம்ம 198வது பாட்டு, 198, 99, 200, இதுல மூணு வித்தியாசமான திணை, பாலை, நெய்தல், மருதம், மூன்று திணைகளை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். முதல் பாடல் வந்து ரொம்ப அழகான பாட்டு. செவிலி வந்து மகள் உடன்போக்கு போயிட்டாள். இப்போ செவிலி வந்து அந்த அவள் சென்ற வழியில போய் அவளை தேடுறா. தேடும்போது எதிர்க்க இன்னொரு ரெண்டு பேர் வராங்க. ஒரு இதே போல ஒரு காளையும் ஒரு அவளுடைய மகள் வயது ஒத்த ஒருத்தரும் ரெண்டு பேரும் இணையா வராங்க. வேற யாரோ அவங்க அந்த வழியா வராங்க. அப்போ அவங்கள பார்த்த உடனே இவ வந்து சொல்றா, நீங்க இப்படி எதிர்க்க தானே வரீங்க, அப்போ ஒருவேளை நீங்க என்னோட மகளை நீங்க பார்த்திருக்கலாம் தானே அப்படின்னு சொல்லி தன்னோட ஊரை பற்றியும் அந்த தலைவியினுடைய குடியை பற்றியும் அவள் பேசுகிறாள். ரொம்ப அழகான ஒரு பாட்டு. இந்த செவிலி பேசக்கூடிய பாடல்கள் எல்லாமே உணர்வு பூர்வமானவையான ஒரு பாடல்களாக இருக்கும். அதே மாதிரிதான் இருக்கு இந்த பாடலும். இது கயமனார் எழுதிய பாடல். சரி, பாட்டுக்கு போலாம். ஏன் பாஸ் தென் வருது? ஓகே. சேயின் வரூஉம் மதவலி யா உயர்ந்து ஓமை நீடிய கான் இடை அத்தம் முன்னாள் உம்பர் கழிந்த என் மகள் கண்பட நீர் ஆழ்ந்தன்றே தந்தை தன்னூர் இடவையின் தொழுவேன் நுண்பல் கோடு ஏந்து அல்குல் அரும்பிய திதலை வார்ந்து இலங்கு வாலியிற்று பொலிந்த தார் சில்வளை பல் கூந்தலளே அவளே மையனல் எருத்தின் முன்பின் தடக்கை வல்வில் அம்பின் எய்யா வன் மகிழ் தந்தை தன் ஊர் இதுவே ஈன்றேன் யானே பொலிக நும் பெயரே. இங்க வந்து எதிர்க்க வரக்கூடிய ரெண்டு பேரை, ஜோடியா வரக்கூடிய ரெண்டு பேரை வாழ்த்துறா. பொலிக நும் பெயரே, உங்களுடைய நீங்கள் வாழ்வீர்களாக. என்னுடைய மகள் வந்து நேற்று ஒருவனோடு இந்த வழியாக போயிட்டா. இப்போ வந்து அவளை தேடிதான் நான் வந்திருக்கேன். நீங்க ஒருவேளை பார்த்திருப்பீங்க அவளை, நீங்க பாத்தீங்களா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய மகளுடைய அடையாளங்கள், மகளுடைய அடையாளம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத சொல்ற. அப்புறம் தந்தையினுடைய ஊர் எந்த மாதிரியான ஊரு, அதனால அவ பயந்து போக வேண்டிய அவசியம் இல்லை, திரும்பி வந்தாலும் அவளுக்கு இங்கே நிச்சயமாக இடம் உண்டு. தந்தையினுடைய குணத்தை பற்றி சொல்லி ஈன்றவள் நான் தான் அப்படிங்கிறா. நம்ம ஈன்றவள் அவள் இல்லை. ஏன்னா நற்றாய் எப்படி வந்து வழியில தான் வந்து பேச வேண்டிய வர மாதிரியான காட்சிகள் எங்கேயுமே காட்டப்படலை. செவிலிதான் தேடி வரா. அன்பின் மிகுதினால நான் தான் அவளை ஈன்றவள் அப்படின்னு சொல்லி அவளுடைய அடையாளங்களை எல்லாம் சொல்லி தந்தையினுடைய ஊர் இப்படிப்பட்டது அப்படிங்கிற பெருமையையும் சொல்றா. அதான் இந்த பாடல், ரொம்ப அழகான பாட்டு. சேயின் வருவும் மதவலி, சேனா தொலைவு, தொலைவிலிருந்து வரக்கூடிய மதவலி, நல்ல வலிமையான கட்டுடல் மிக்க ஒரு ஆண்மகன் அவன் வரான். அவனை பார்த்து மதவலி, மத வலிமையை போன்ற மதம் பொருந்திய வலிமையும் உடைய ஆண்மகனே, அந்த பையனை பார்த்து அவ சொல்றா, பையனும் ஆளும் பார்த்து சொல்றா. மதவலி யா உயர்ந்து ஓமை நீடிய கானிடை அத்தம் முன்னாள் உம்பர் கழிந்த என் மகள் கண்பட நீர் ஆழ்ந்தன்றே. உன் கூட வராளே ஒரு பொண்ணு, அவளை பார்த்தா என்னுடைய மகளை மாதிரியே இருக்கு. அதனால அவளை பார்த்த உடனே எனக்கு கண்கள்ல நீர் ஆழ்ந்தன்றே, என்னோட கண்கள்ல இருந்து என்னை அறியாமல் தண்ணீர் வந்து விடுது. உன் பக்கத்துல இருக்காளே இவளை மாதிரியே தான் இருப்பா என்னுடைய மகளும். ஓமை நீடிய யா உயர் யா மரங்களும் ஓமை மரங்களும் நீடி நெடிது வளர்ந்திருக்கக்கூடிய இந்த காட்டினுடைய வழியில தூரத்துல இருந்து நீங்க வரீங்க. முன்னாள் உம்பர் கழிந்த, இதற்கு முந்தின நாள் இவ மகள் இல்லை இவ, ஏன்னா அதுக்கு முந்தின நாள்ல அவ கிளம்பி போயிட்டா இங்க இருந்து. முன்னாள் உம்பர் கழிந்த என் மகள், ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இந்த வழியாக சென்றாளே என்னுடைய மகள், அவள் வந்து இவள மாதிரியே தான் இருப்பா, உன் கூட வந்திருக்காளே இவள மாதிரியே தான் இருப்பா. அதனால அவளை பார்த்தவுடன் கண்பட, அவளை பார்த்த உடனே நீர் ஆழ்ந்தன்று, என்னுடைய கண்களிலிருந்து தானாக நீர் வர ஆரம்பித்து விட்டது. தந்தை தன்னூர் இடவையின் தொழுவேன். இந்த இந்த வந்து இந்த ஊர் வந்து அவளுடைய தந்தையினுடைய ஊர். இங்கதான் நான் அவளை அவளை வளர்க்கிற ஊர் இதுதான். இது அவளுடைய தந்தையினுடைய ஊர். எப்படிப்பட்டவ, எப்படி இருப்பா என்னுடைய மகள் அப்படிங்கறதுதான் அடுத்து வரக்கூடிய 4 வரிகள்ல சொல்றா. நுண்பல் கோடு ஏந்து அல்குள் அரும்பிய திதலை. அவளுடைய அல்குள்ள அழகான இள வரிகளை உடைய அல்குள், அதாவது இடுப்பு பகுதி, இடுப்பு பகுதியில அழகான சிறிய வரிகளை உடையவள். கோடு ஏந்து அல்குள் அரும்பிய திதலை. திதலைன்னா தேமல்கள், தேமல்கள் அங்கங்க அழகிய தேமல்களை உடையவள் அவள். இது எப்படி தேமல் அப்படிங்கறத வந்து ஒரு அழகான ஒரு விஷயமாக தொடர்ந்து sanga ilakkiyam சொல்றத பார்க்க முடியுது. தேமல் அப்படிங்கிறது வந்து ஆக்சுவலா நம்ம வந்து ஒரு ஒரு தோல் நோய் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? தோல் நோயா தான் அது கருதப்படும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து உடம்புல ரத்த இது அதிகமா சரியா இல்லை அப்படின்னா, அல்லது போஷாக்கு சரியா இல்லை அப்படின்னா, ஏதாவது நீங்க அனிமிக்கா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரியான தேமல்கள் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத நாம இன்னைக்கு பார்க்கக்கூடியது. அப்படி படர்ந்திருக்கு அப்படிங்கிறது வந்து இப்ப படர்தாமரை அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து ஒரு தோல்வியாதி. அப்படி இந்த தேமல் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து போஷாக்கு இன்மைக்கான அறிகுறி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க சங்க இலக்கியத்துல திதலை திதலைன்னு நிறைய இடங்கள்ல அவளுடைய உடம்பில இருக்கக்கூடிய அழகான தேமல் அப்படிங்கிறது வந்து பேசப்படுகிறது. அப்போ இது வந்து நம்ம இன்னைக்கு சொல்ற தோல் நோய் மாதிரி இருக்கிற அதுவா அல்லது அது வேறையா அப்படிங்கிறது தெரியல. வேற யாராவது அது விளக்கமா எழுதியிருக்காங்களா அப்படின்னு பார்க்கணும். கோடு ஏந்து அல்குள் அரும்பிய திதலை வார்ந்து இலங்கு வால் ஏற்று. வால்னா ஒளி, ஒளி, அழகான வரிசையான ஒளி பொருந்திய பற்கள் அவளுக்கு, ரொம்ப அழகான பற்கள். பொலிந்த தார், கழுத்தில் அவள் பொலிவு மிகுந்த மாலையையும் அணிந்திருந்தாள். சில்வளை, சிலவாகிய வளையல்களை அணிந்திருந்தாள். பல் கூந்தல், நல்ல அடர்த்தியான நீண்ட கூந்தல் அவளுக்கு. பல் கூந்தல், சில்வளை பல் கூந்தல், சில்வளை சிலவாகிய வளையல்கள் கையில, நல்ல அடர்த்தியான நீண்ட கூந்தல். பல் கூந்தல் அப்படின்னா நல்ல அடர்த்தியான கூந்தல் அவளே. மை அனல் எருத்தின், இது அவளுடைய தந்தை ஊர் எப்படிப்பட்டது அப்படின்னா மை அனல் எருத்தின் முன்பின் தடக்கை. அனல்னா தாடி, அதுல கருமையான தாடியை உடைய. அப்ப அந்த காலத்துல ஆண்கள் பெரும்பாலும் தாடி வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா அந்த தினமும் ஷேவ் பண்றது அப்படிங்கிறது வந்து இந்த காலத்திய பழக்கம் தான். நாகரிகம் வளர்ந்த பிறகுதான் டெய்லி ஷேவ் பண்றது அப்படிங்கிற வழக்கம் வந்திருக்க முடியும். அதுக்கு முன்னாடி வரைக்கும்லாம் வந்து அதுக்கு சில நாள்கள் பார்த்திருப்பாங்க, இல்லைன்னா தாடியோட தான் இருந்திருப்பாங்க பெரும்பாலும். சோ நம்ம நற்றிணையில அந்த குறிப்புகளை பார்க்க முடிகிறது. இதுக்கு முன்னாடி கூட நம்ம வந்து ஒரு பாட்டு பார்த்தோம், தன்னுடைய மகள் வந்து நீண்ட தாடியை உடைய ஒருவனோடு போயிட்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடல் இருந்தது. சோ நல்ல தாடி வளர்த்தவங்களாதான் அந்த காலத்துல ஆண்கள் இருந்திருக்காங்க. இது வந்து ஒரு புதிய உடற்குறிப்பு. நமக்கு நிறைய வந்து ஆண்களை பற்றிய உடற்குறிப்புகள்ல இந்த உடல் குறிப்பு முக்கியமானது. ஏன்னா நமக்கு நிறைய இடத்துல அது தெரியறது இல்லை. நம்ம படம் இப்பெல்லாம் வரைகிற படங்கள்ல கூட பாத்தீங்கன்னா இப்ப ட்ராட்ஸ்கி மருது அதிகமான சங்க இலக்கிய படங்களை வரைகிறாரு. அதுல தாடி இருக்கா மாதிரி எல்லாம் வரைகிறது இல்லை. பெரும்பாலும் ஒரு வந்து நல்ல கிளீன் ஷேவ் மாதிரிதான் வரைகிறாரு. ஆனா இந்த குறிப்புகள் வந்து நற்றிணையில தொடர்ந்து வருது. மை அனல் எருத்தின், நல்ல கருத்த தாடியை உடைய முன்பின் தடக்கை, நல்ல நீளமான தடக்கைகள், நல்ல அகல நீளமான கைகள் அவருக்கு, அவருடைய தந்தைக்கு. வல்வில் அம்பின் எய்யா வன்மகள், நல்ல அம்பை எய்தக்கூடிய, குறித்தவராமல் அம்பை எய்தக்கூடிய வீரன். எய்யா வன்மகள், தன்னுடைய உறவினர்களுக்கும் தன்னுடைய இரவலர்களுக்கும் மறைக்காமல் வாரி வழங்கக்கூடிய கைகளை உடையவள் அவள். தந்தை தன் ஊர் இதுவே, அப்படிப்பட்ட தந்தையினுடைய மகள் அவள். அவருடைய ஊர் இதுதான். அதாவது எங்க ஊருக்கு தான் நீங்க வரீங்க, இது எங்களுடைய ஊரு. அவருடைய தந்தை இப்படிப்பட்டவர், இவ்வளவு வளமான கைகளையும் வலிமை மிகுந்த கைகளையும் உடையவர், எல்லாருக்கும் கொடுக்கிற குணம் அவருக்கு உண்டு. அதனால அவ பயப்பட வேண்டியதில்லை, அவ திரும்பி வரலாம். தந்தை தன் ஊர் இதுவே ஈன்றேன் யானே, நான் தான் அவளை பெத்தவ, அவ வந்து இப்ப போயிட்டா, அதனால அவளை பார்க்க வந்திருக்கேன், இந்த வழியாதான் அவ போனான்னு சொன்னாங்க. ஆனால் இப்ப நீங்க ரெண்டு பேரும் வரீங்க, உங்களை பார்ப்பதற்கு, இதுல அதுவும் உன் கூட வந்திருக்கிற இந்த பெண்ணை பார்ப்பதற்கு என்னுடைய மகளை போலவே இருக்கிறது, அதனால என்னுடைய கண்கள்ல இருந்து நீர் வருகிறது. நீங்க ஒருவேளை அவளை பாத்தீங்களா? நீங்க இப்படி எதிர்க்க தானே வரீங்க, ஒருவேளை அவ இப்படிதானே போனா, அவளை நீங்க பாத்தீங்களா அப்படின்னு கேக்குற மாதிரி இங்க செவிலி வந்து கேக்குறா. பின் சென்ற செவிலி இடைச்சுரத்து கண்டார்க்கு சொல்லி, பாதி தூரம் போயிருக்கா அவ, இடைச்சுரம் பாதி தூரத்துல போகும்போது இவ தேடிட்டே போயிருப்பா, ஒருவேளை பார்க்க முடியுமா அப்படின்னு. அப்ப எதிர்க்க வேற ஒரு ஜோடி வரும்போது அவங்கள பார்த்து இவ சொல்ற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. கயமனாருடைய பாடல் ரொம்ப அழகா இருக்கு இல்லையா பாட்டு. பாடல் ஒரு தூரம் படிச்சிருவோம். சேயின் வரூவும் மதவலி யா உயர்ந்து ஓமை நீடிய கானிடை அத்தம் முன்னாள் உம்பர் கழிந்த என் மகள் கண்பட நீர் ஆழ்ந்தன்றே. தந்தை தன் ஊர் இடவையின் தொழுவேன் நுண்பல் கோடு ஏந்து அல்குல் அரும்பிய திதலை வார்ந்து இலங்கு வால் எயிற்று பொலிந்த தார் சில்வளை பல் கூந்தலளே அவளே. மை அனல் எருத்தின் முன்பின் தடக்கை வல்வில் அம்பின் எய்யா வன்மகிழ் தந்தை தன் ஊர் இதுவே ஈன்றேன் யானே பொலிக நும் பெயரே.
உங்களை வந்து நீங்க ஒருவேளை அவளை பார்த்திருந்தீங்கன்னா, அவளை பார்த்து பேசி இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு வந்து நான் தொழுது உங்களை கேட்கிறேன். பாத்தீங்களா, ஒருவேளை அவ வந்து நல்லபடியா போறாளா, அவ என்ன போற ஆணை பற்றி எந்த குறிப்புமே இந்த பாட்டுல இல்ல பாருங்க. அவ யாரோட போனானே தெரியல, யாரு இப்ப அவன் எப்படிப்பட்டவனாக இருந்தான். இதுக்கு முந்தின ஒரு பாட்டுல வந்து இது போல தாடி வச்சிருக்கிறத ஒரு காளையோட போயிட்டா அப்படிங்கிறதாவது தெரிஞ்சது. ஒருவேளை வந்து முன்ன பின்ன அவன் அந்த வேலியோரமா வந்துட்டு இருந்துட்டு கூட போயிருக்கலாம், அந்த அடையாளமா தெரிஞ்சது. இந்த பாட்டுல அவ யாரோட போனானே தெரியல. அதனால நீங்க அவளை பார்த்திருந்தீர்கள் என்றால், ஒருவேளை பேசியிருந்தீர்கள் என்றால் கேட்டுக்கிறேன், அது சொல்லுங்க எனக்கு, உங்களை நான் தொழுது கேட்கிறேன் அப்படின்னு நீங்க செவிலி சொல்றா. அவளுடைய அன்பின் மிகுதியினால அவள் அதை ஈன்றேன் யானே அப்படிங்கிறா. நான் பெற்றவ மகள் தான் அவ அப்படிங்கிற மாதிரி சொல்றா. ரொம்ப அழகான பாட்டு, கயமனார் எழுதிய பாடல். சரி, அதனால இது பிரிவை உணர்த்தியதால இது பாலை திணை. சரி, அடுத்த பாடல் நெய்தல் திணை. வன்புரை எது அழிந்தது, என்னை பொறுத்திருக்கிற சொல்லுகிறாயே, தனிமை தலைவனை தழுவாமல் தனித்திருக்கக்கூடிய இரவுகள் எனக்கு கொடுமையானதாக இருக்கும் பொழுது என்ன பொறுத்துக்கோ பொறுத்துக்கோன்னு சொல்றதுல என்ன பயன் உண்டு, எப்படி என்னால பொறுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி தலைவி தோழியை கேட்கிறாள். சோ இது பிரிவு துயர இரங்கலும் இரங்கல் நிமித்தம் சொல்றதுனால இது நெய்தல் திணை. ஓங்கு மணல் உடுத்த நெடுமா பெண்ணை வீங்கு மடல் குடம்பை பைதல் வெண்குருகு நல்லன் யாமத்து உயவுதோறு உருகி அள்ளல் அன்ன என் உள்ளமொடு உள் உடைந்து உளனே வாழி தோழி. வளை நீர் கடும் சுறா எரிந்த கொடுந்திமிர் பரதவர் வாங்கு விசை தூண்டில் ஊங்கு ஊங்கு ஆகி வழி பொற கற்றை தாய் நனி சுடர் நீல் நிற விசும்பின் மீனோடு புரைய பை பைய இமைக்கும் துறைவன் மெய்தோய் முயக்கம் காணா ஊங்கி. துறைவனுடைய மெய்தோய் முயக்கம், அந்த துறைவனை சேர்ந்த அவனும் கடற்கரை தலைவன் தான். பரதவர்கள் பரதவர்களை தான் பெரும்பாலும் காதலிச்சிருக்காங்க. வேற வேற அந்த மாதிரி எதுவுமே குறிப்பே வரல பாருங்க. நம்ம பார்த்த வரைக்கும் நெய்தல் திணை பாடல்களாக வரும்போது ஒரு கடற்கரை தலைவி வந்து கடற்கரை தலைவனை தான் காதலிச்சிருக்கான். வேற அவன் வேற மருதத்துல இருந்து வருவதாகவோ குறிஞ்சில் அவன் மலை நாட்டோனே அப்படின்லாம் வரவே இல்லை. அவன் வந்து இதேதான் வந்து கடற்கரை தலைவனை சார்ந்தவனாக தான் இருக்கான். அதனால இங்க என்ன சொல்றா அப்படின்னா, மெய் தோய் முயக்கம் காணா ஓங்கி, அவனுடைய மெய்யில் தோய்ந்திருந்து அவனை அணைத்துக் கொள்ளுகின்ற அந்த ஊக்கம் கிடைக்காத போது நான் வருந்தி இருப்பதை எப்படி ஆற்றிக்கொள்ள முடியும்? அதனால நீ வந்து திரும்ப திரும்ப என்னை வந்து உன்னுடைய மனதை ஆற்றிக்கொள் ஆற்றிக்கொள் என்று சொல்கிறாயே அப்படின்னு சொல்லி வந்து சொல்றான். ஓங்கு மணல் உடுத்த நெடுமா பெண்ணை, அந்த மணல் வெளிகள்ல உயர்ந்து வளர்ந்திருக்கக்கூடிய பனை மரங்கள்ல, பெண்ணைனா பனை மரங்கள், பனை மரங்களில் வீங்கு மடல் குடம்பை பைதல் வெண்குருகு, அந்த பனை மரத்தினுடைய உச்சியில தன்னுடைய கூடுகளை கட்டி கொண்டு வசிக்கக்கூடிய வெண்மையான குருகு தன்னுடைய இணையை தேடி இரவில் ஒலி எழுப்புகிறது. தன்னுடைய துணையை அது கூப்பிடுது.
நல்லென் யாமத்து உயவுதோறும் உருகி. அது நல்லென்ற யாமத்தை, நல்லென்ற யாமம், இது நம்ம அடிக்கடி பார்த்த ஒரு வார்த்தை தான். அந்த இரவுக்கான ஒரு ஒலி குறிப்பு அது. நல்லன் யாமம், இரவனுடைய அடர்த்தி, இரவனுடைய இரவுக்கே உரிய ஒலி. பகலுக்கு ஒரு ஒலி இருக்குன்னா இரவுக்கு தனியான ஒரு ஒலி உண்டு. இப்ப அதே நம்ம பழகிய அந்த ஊரையே நம்ம பகல்ல பாக்குற ஒலிகள் வேற, இரவுல பாக்குற ஒலிகள் வேறதான் இல்லையா? அந்த அந்த ஒலி வந்து நல்லன் யாமத்து, அது மாதிரி கல்லன் நல்லன், இது வந்து அடிக்கடி வரக்கூடிய வார்த்தைகள். நல்லன் யாமத்து உயவுதோறும் உருகி, அந்த தன்னுடைய துணையை அது அழைக்கிறது. அந்த குருகு தன்னுடைய ஆண் பறவை பெண் பறவையை அழைக்கிற அந்த கூவல் ஒலி கேட்கும் போதெல்லாம் என்னுடைய நெஞ்சம் வந்து அப்படியே அள்ளல் அன்ன என் உள்ளமுடு. அள்ளல்னா சேறு, சேறு எப்படி சேருனா எப்படி மண்ணும் தண்ணி கலங்கி இருக்குமோ அது போல என்னுடைய நெஞ்சம் வந்து அப்படியே கலங்கி இருக்கு. ரொம்ப அழகான ஓமை, அள்ளல் அன்ன என் உள்ளம், சேறு போல இருக்கிற என்னுடைய உள்ளம் அப்படிங்கிறா. ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா? அது அப்படியே கலங்கி போய் இருக்கிறது. அதை வந்து அள்ளல் என் உள்ளமுடைய. இது ரொம்ப புதுசான ஒரு ஓமை நம்ம இன்னைக்கு பாக்குறது. அள்ளல் அன்ன என் உள்ளமுடு உள் உடைந்து உளனே. உள்ள அப்படியே உடைஞ்சு போய் சேறு போல ஆயிட்டேன் என் மனசோட, நான் வந்து வருத்தத்தோட இருக்கேன். ஆனா நீ என்னடான்னா எப்ப பாரு என்ன வந்து ஆற்றீரு ஆற்றீரு அப்படிங்கிற. வாழி தோழி வளை நீர் கடும் சுறா எரிந்த கொடுந்திமிர் பரதவர். இங்க வந்து கடற்கரையில இருக்க கடல்ல இருக்கக்கூடிய ஒரு காட்சியை காட்டுறான். சுறாவை பிடிப்பதற்காக பரதவர்கள் படகில் ஏறி போகிறார்கள். அப்ப அவர்களுடைய படகுல விளக்குகளை ஏற்றி வைத்திருக்கிறார்கள். அந்த கடல் அலையில் அப்படி படகு ஆடுகிறது. அவங்க அந்த தூண்டில் போடும் போது இதுல வந்து இந்த விளக்கம் இதுல வரல, பட் நானா அதை யோசிக்கிறேன். என்னன்னா அந்த தூண்டில் அவங்க அப்படி போடும் பொழுது அந்த தூண்டில் இருக்கக்கூடிய நீர் திவளைகள்ல அந்த விளக்கு வந்து பட்டு தெரிக்கும் இல்லையா? அந்த விளக்கினுடைய ஒளி வந்து அந்த தூண்டில்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு பபுள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு தூண்டில் அப்படி போடுறாங்க அப்படின்னா அது கண்ணி கண்ணியா இருக்கும் இல்லையா? கட்டம் கட்டமா இருக்கும் தூண்டில் என்பது. அப்போ அதுல அந்த வலையில இருக்கக்கூடிய நீர் திவலைகள்ல அந்த படகில் இருக்கக்கூடிய விளக்கினுடைய ஒளி படுது. அப்ப அது வந்து பார்ப்பதற்கு இப்ப தூரத்துல இருந்து வெளியில கரையில இருந்து பாக்குறவங்களுக்கு விண்மீன் எப்படி வந்து அங்கங்க பளிச்சு பளிச்சுன்னு மின்னுதோ அது போல அந்த வலையினுடைய நீர் திவளைகள்ல அந்த படகில இருக்கக்கூடிய விளக்கினுடைய ஒளி பட்டு அது ஒரு விண்மீன் பரப்பு போல காட்சி அளிக்கிறது அப்படின்னு நானா கற்பனை பண்ணிக்கிறேன். இந்த கற்பனை வந்து இதுல உரையில இல்லை, ஆனால் வலையினுடைய ஒளி பட்டு தெரிக்கக்கூடிய அப்படிங்க இருக்கிறதுனால அந்த வலையில இருக்கக்கூடிய நீர்த்திவளைகளில் இந்த விளக்கினுடைய ஒளி படுகிறது. இப்ப புள்ளியினுடைய நுனியில எப்படி சூரிய ஒளி தெரியுதோ அது போல.
சூரிய பிம்பம் தெரியும் இல்லையா, அது போல ஒரு கடற்கரை வந்து இப்ப விண்மீனை போல, மீன்கள் மின்னுகின்ற விண்மீன்கள் மின்னுகின்ற வானத்தை போல காட்சியளிக்கக்கூடிய கடற்கரையை சேர்ந்தவள் அவள். அதுதான் இங்க சொல்றான். கடும் சுறா எரிந்த கொடுந்திமிர் பரதவர் வாங்கு விசை தூண்டில் ஊங்கு ஊங்கு ஆகி வழி பொற கற்றை தாய் நளி சுடர் நீள் நிற விசும்பின் மீனோடு புரைய. நீல நிறமான விசும்பு, ஆகாயத்தில் இருக்கக்கூடிய விண்மீன்களை போல கடற்பரப்பில் இவர்களுடைய விளக்கு மின்னி மின்னி காட்சி அளிக்கக்கூடிய அந்த துறையை சேர்ந்தவனாகிய, இப்படிப்பட்ட கடற்கரை துறையை சேர்ந்தவனாகிய தலைவனை அவனுடைய உடலோடு பொருந்தி அணைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இல்லாததுனால என்னுடைய நெஞ்சம் அள்ளல் நெஞ்சமாக மாறி வருந்துகின்றது. கூடவே இந்த குருகினுடைய ஓசை வேற இரவு நேரத்துல கேட்டு என்னை பாழாய்படுத்துகிறது. நான் எப்படி ஆற்றியிருப்பேன், நீயே சொல்லு அப்படின்னு சொல்லி தலைவி தோழிகிட்ட கேட்கிறான். அதான் இந்த பாடு. பை பைய ஏக்கும் துறைவன் மெய்தோய் முயக்கம் காணா ஓங்கே. சரி, பாட்டை ஒரு தடவை பார்த்துருவோம். ஓங்கு மணல் உடுத்த நெடு மரப் பெண்ணை வீங்கு மடல் குடம்பை. குடம்பை அப்படின்னா கூடு, நம்ம உடம்பைய கூட குடம்பை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. குடம்பை சித்தர் அப்படிங்கிற ஒரு 15 சித்தர்கள்ல குடம்பை சித்தர், உடம்பு உடம்பு விட்டு உயிர் பறந்தற்றே அப்படிங்கிற மாதிரி பாடல்கள் வரும். குடம்பை சித்தர், குடம்பைனா இந்த உடம்பும் குடம்பை தான். சோ இந்த உடம்புல இருக்கக்கூடிய உயிரை வந்து ஒரு பறவையாக ஓமிச்சு பாடிய சித்தர் பாடல்கள். பைதல் வெண்குருகு நல்ல ஞாமத்து உயவுதோறும் உருகி அல்லல் அன்ன என் உள்ளமொடு உள் உடைந்து உளனே வாழி தோழி. வளைநீர் கடும் சுறா எறிந்த கொடுந்திமிர் பரதவர் வாங்கு விசை தூண்டில் ஊங்கு ஊங்கு ஆகி வழி பொற கற்றை தாய் நனிசுடர் நீள்நிற விசும்பின் மீனோடு புரைய பைய இமைக்கும் துறைவன் மெய்தோய் முயக்கம் காணா ஓங்கே. அவன் என்னுடைய மனதினுடைய துன்பத்தை ஆற்றிக் கொள்வதற்கு ஒரே மருந்து அவனை அணைத்துக் கொள்வதுதான் அப்படிங்கிறத இங்க அவ சொல்றான். சரி, 200வது பாட்டு. 200 பாட்டு. செம்பாதி செம்பாதி பாதி வந்து முடிச்சிட்டோம் நம்ம. இங்க இந்த பாட்டு வந்து கூடலூர் பல்கண்ணனார் பாடியது. இங்க குயவனிடம் வந்து தோழி தலைவன் வந்து பரத்தீர் பிரிந்து போயிருக்கான். பாணனை தூதாக அனுப்பியிருக்கிறான். வரலாமா போ, எப்படி இருக்கு நிலைமைன்னு பாத்துட்டு வா அப்படின்னு சொல்லி பாணனை தூதா அனுப்பியிருக்கான். இங்க பாணன் வந்து நிக்கிறான். இந்த மாதிரி வந்து வரலாமா என்ன டைரக்டா கேட்டிருக்க மாட்டான். இவன் வந்த உடனே அவனுக்கு தெரிஞ்சு போச்சு அவன் யாருடைய தூதுவன் தெரியும் இல்லையா. அப்ப வந்து வாசல்ல தெருவுல குயவன் அந்த ஊர்ல விழா வரப்போகிறது என்கிற அறிவிப்பை வெளியிட்டு கொண்டிருக்கிறான். இது ஒரு முக்கியமான சமூக செய்தி பாருங்க. அந்த ஊர்கள்ல நடக்கக்கூடிய, அதாவது ஒரு ஊர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஊர்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடமை இருக்கும். அந்த கடமையில இருந்து அவங்க தள்ளி போக மாட்டாங்க, அல்லது அந்த கடமையை மீறி வேற எதுவும் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கான வேலையை தான் செய்வாங்க. இப்ப நாவியர்களுக்கு என்று சில கடமைகள் இருக்கும், குயவர்களுக்கு என்று சில கடமைகள் இருக்கும், அப்புறம் வயல்ல வேலை செய்யறவங்க, கடைசியர், அப்படி அந்த மாதிரியான பிரிவினைகள் அப்படியே இருக்கும் இல்லையா? ஒரு ஊருக்குள்ள இவங்க அவங்க இந்த வேலையை செய்யணும் அப்படிங்கிற பிரிவினை இருக்கும். அப்போ ஊர்ல நடக்கக்கூடிய விழா நடக்க போகிறது அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிடக்கூடிய தன்மை வந்து குயவர்களுக்கு தான் இருந்திருக்கு. மண்பாண்டம் செய்யக்கூடிய குயவர்கள் திருவிழா வரப்போகிறது அப்படிங்கிற அறிவிப்பை முரசறிந்து அந்த ஊர்ல சொல்றாங்க. இது ரொம்ப புதிய செய்தி இது. அப்போ அதை யார் சொல்லியிருப்பாங்க? ஒரு ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு என்ன மாதிரியான வேலை. இப்ப கூட பாத்தீங்கன்னா கொங்கு மண்டலத்துல வந்து சொல்லுவாங்க, நாவிதர்களுக்கு முக்கியமான இடம் உண்டு. திருமண வைபவங்கள்ல அவங்கதான் முக்கியமா அந்த கால்ல வந்து செருப்பு போடுறது அந்த மாதிரி சில சடங்கெல்லாம் வச்சிருப்பாங்க. இப்போ ஒவ்வொரு இந்த மாதிரியான இனத்திலையும் ஒரு ஜாதிலையும் இந்த மாதிரி ஒரு 4-5 பேருடைய பங்களிப்பு அது உள்ள இருக்கும். இவங்கதான் இதை செய்யணும், அவங்கதான் அதை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி. இப்ப இந்த பாட்டை படிச்சபோது ரொம்ப ஆச்சரியமான இது என்னன்னா, குயவர்கள் வந்து அந்த ஊருக்கு விழா வரப்போகிறது என்பதை அறிவிக்கிறார்கள். முரசு அறிவித்து சொல்லக்கூடிய அந்த உரிமை வந்து அவங்களுக்கு இருந்திருக்கிறது. அது ஒரு வேலைன்னு மட்டும் கிடையாது, அது ஒரு உரிமையும் கூட. அந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இதை இதை இவங்க அவங்க செய்யலாம் அப்படிங்கிறது அவங்களுக்கான உரிமை. அவங்க அந்த உரிமைகளை எப்படியாவது அவங்க வந்து நிறைவேற்றி ஆகணும் அப்படிங்கிறது. இங்க அப்படி குயவன் வந்து அறிவிக்கிறான், ஊர்ல விழா வரப்போகுது அப்படின்னு. உடனே தோழி வந்து அவனை கூப்பிட்டு சொல்றான், நீ முரசறிவிச்சு ஊர்ல விழா வரப்போகுதுன்னு சொல்ற இல்லையா, இப்படியே தானே அப்படி பக்கத்து ஊருக்கும் போவல்ல, அப்ப போகும்போது இந்த மாதிரி இந்த தலைவன் வந்து தலைவனோ இந்த பாணன் பொய் சொல்லி திரிபவர்கள், இந்த மாதிரி போயிட்டு வந்து போகவே இல்லை அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி திரியிறவங்க அப்படின்னு சொல்லி அதையும் அந்த செய்தியும் சேர்த்து நீ சொல்லு அப்படின்னு சொல்லி இங்க தோழி சொல்றான். அப்படி சொல்ல மாட்டான் குயவன், சொல்ல போறது இல்ல, அது எல்லாருக்கும் தெரியட்டுமே, இப்ப நாங்க போய் சொல்ல முடியாது எல்லார்ட்டையும் போய், நீ முரசறிவிச்சு எல்லார்ட்டையும் சொல்றல்ல, அப்போ வந்து இதையும் சேர்த்து சொல்லு, இவங்க வந்து பொய்யர்கள், ரெண்டு பேரும் பொய் தான், வாயை திறந்தா இவங்களுக்கு பொய் தான் அப்படிங்கறத வந்து இதையும் சேர்த்து சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றான். அதாவது வாயில் மறுப்பது, அதுதான் இந்த பாடல். தோழி தலைமகளது குறிப்பறிந்து வாயிலாக புக்க பாணன் கேட்ப குயவனை கூவி இங்கனம் சொல்லாயோ என்று குயவர்க்கு சொல்லியது. இந்த குயவன்ட்ட சொல்லி இதையும் சேர்த்து சொல்லுப்பா, கொஞ்சம் விழா வர போகுதுன்னு சொல்றல, இதோட இதையும் சேர்த்து சொல்லு அப்படிங்கிறா. அது என்னங்கிறதா பாடல். கண்ணி கட்டிய கதிர அன்ன ஒன் குரல் நொச்சி தெரியல் சூடி ஆறு கடந்தன்ன அகல் நெரும் தெருவில் சாறு என நுவலும் முதுவாய் குயவ ஈதும் ஆங்கன் நுவன்றுசின் மாதோ ஆம்பல் அமன்ற தீம்பெரும் பழனத்து பொய்கை ஊர்க்கு போவாயாகி கை கவர் நரம்பின் பணுவர் பாணன் செய்த அல்லல் பல்குவ வையிற்று ஐது அகல் அல்குல் மகளிர் இவன் பொய் பொதி கொடும் சொல் ஓம்புமின் எனவே. நீ பக்கத்து ஊருக்கு போவதானே குயவனே, ஆறு கடந்தன்ன அகல் நெடும் தெரு. ரொம்ப அழகான உவமை. ஆறு, ஒரு பெரிய அகன்ற ஆறு ஓடினா எப்படி இருக்குமோ அது போல தெரு இருக்கிறதாம். இன்னைக்கு நம்ம கற்பனையே பண்ணி பார்க்க முடியாது அந்த தெருவை. அந்த மாதிரி ஒரு தெருவே மேபி ஊர் பகுதியில இருக்குமோ என்னவோ தெரியாது. சென்னையிலலாம் அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு சென்னையினுடைய தெருக்கள்லாம் குறுகி போய் எல்லா இடத்துலயும் வண்டிகள் நிற்கக்கூடிய ரொம்ப சின்ன ஒரு நடப்பதற்கு வழி மட்டும்தான் இருக்கக்கூடிய மாதிரியான நிலைமையில தான் இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அவங்க வந்து சொல்றா, ஆறு கிடந்தன்ன அகல் நெடும் தெரு, ஒரு ஆறு ஓடியதை போல அகன்ற இந்த நீண்ட தெருவுல வந்து நீ முரசறிவிக்கிறாய். சாறு என நுவலும். சாறுன்னா நம்ம ஏற்கனவே குறுந்தொகையிலையும் இதை பார்த்திருக்கோம். காதலர் உழையராக பெரிது வந்து சாறு கொள் ஊரின் புகழ்வேன் மன்ற அத்தம் போகிய அம்குடிச்சூர் அணிலாடு முண்டிலார் பாடல். சாறு அப்படின்னா விழா. இந்த ஊருக்கு ஏதோ ஒரு விழா வரப்போகிறது. அந்த என்ன விழான்னு அவர் சொல்லியிருக்கலாம். நமக்கு இன்னொரு சமூக குறிப்பு கிடைச்சிருக்கும். சாறு என நுவலும் முதுவாய் குயவ. முதுவாய் அப்படின்னா வயதான, வயது மிகுந்த குயவனே. என்ன அவன் வந்து இப்போ சில அடையாளங்களோட தான் அவன் அறிவிப்புக்கு வரான். கண்ணி கட்டிய கதிர அன்ன, அரும்புகள் கட்டிய கதிர் போன்ற ஒளி பொருந்திய பூங்கொத்தினை உடைய ஒன் குரல் நொச்சி தெரியல் சோடி. தெரியல் அப்படின்னா மாலை. அந்த நொச்சி மாலையை நொச்சி பூக்களால் அணிந்த நொச்சி குரல் அப்படின்னா ஒரு கதிர், அப்படியே ஒன் குரல் அழகான ஒளி பொருந்திய நொச்சி பூ வந்து நல்லா பூத்து அப்படி ஒரு கொத்தா இருக்கும்போது பார்த்தோம்னா ரொம்ப அழகா இருக்கும். ஒரு மாதிரி வயலட் கலரும் ஒரு மாதிரி ஒயிட்டு ஒரு லைட்டா ஒரு கிரீனிஷ் சேர்ந்து ரொம்ப அழகா இருக்கும் அந்த பூ பார்ப்பதற்கு. ஒன் குரல் நெச்சி தெரியல் சூடி, அந்த நொச்சியை வந்து அப்படியே அந்த கதிர்களை எடுத்து, குரல்னா கதிர், ஒரு ஒரு கதிர் அப்படியே அதை எடுத்து கட்டி மாலையாக கட்டி கொண்டு அதை சூட்டி கொண்டு முதிய வயது முதிர்ந்த ஒரு குயவன் அந்த ஊரினுடைய தெருக்கள்ல நடந்து வந்து விழா, ஊருக்கு விழா வரப்போகிறது என்பதை அறிவிக்கிறான். அப்படியே அவன் பக்கத்து ஊருக்கும் போவான். ஏன்னா அது எல்லாம் கிராமங்கள் ஒன்னா சேர்ந்தது தானே. சாரண நுவலும் முதுவாய் குயவ ஈதும் மாங்கன் நுவன்றிசின் மாதோ. இப்ப இதையும் சேர்த்து சொல்லு, ஈதும் இதையும் சேர்த்து நீ சொல்லு, இதையும் கொஞ்சம் உன்னுடைய இதோட சேர்த்து சொல்லு. என்ன சொல்லணும் அப்படின்னா, ஆம்பல் அமன்ற தீம்பெரும் பழனத்து பொய்கை ஊருக்கு போவாயாகி. பக்கத்து ஊரை சொல்றான். ஆம்பல் அமன்ற, ஆம்பல் மலர்கள் மலர்ந்திருக்கக்கூடிய தீம்பெரும் பழனத்து, அழகான இனிமை பொருந்திய வயல்வெளிகளில் ஆம்பல்கள் மலர்ந்திருக்கக்கூடிய பொய்கை நிறைந்திருக்கக்கூடிய அந்த பக்கத்து ஊருக்கு நீ போவ அப்படின்னா, கை கவர் நரம்பின் பணுவல் பாணன், கைகளில் இசைக்கருவிகளை நரம்பு கருவியை முழக்கிக் கொண்டே பாடல்களை பாடக்கூடிய இந்த பாணன் கூரிய பற்களையும் மென்மையான அந்த ஊர் பெண்களை பார்த்து, எஸ்பெஷலி அந்த பெண்களை பார்த்து நீ சொல்லணும். அந்த ஊர்லயும் அழகான பெண்கள் இருப்பாங்க இல்லையா? வையயிற்று ஐது அகல் அல்குள் மகளிர், வையயிற்று அழகான பற்களையும் திரண்ட அல்குள் பகுதியையும் உடைய பெண்களே அப்படின்னு சொல்லி இந்த பாணனை பத்தி ரெண்டு வார்த்தை சொல்லு கூடவே. இந்த யாழ் நரம்பினை கொண்ட நரம்பிசை கருவியாகிய யாழை இசைத்து பாடக்கூடிய இந்த பாணன் சொல்ல பொய்யால துன்பம் அடைகின்ற பெண்களுடைய எண்ணிக்கை அதிகம் அப்படிங்கிறத சொல்லி, இந்த உள்ளத்துக்குள்ள பொய்யை வச்சுக்கிட்டு மேலான மெய்மை கொண்ட சொற்களை சொல்வதை போல இவன் சொல்வதனால் உண்டாகக்கூடிய துன்பம் அதிகம் அப்படிங்கிறதையும், பார்ப்பதற்கு அவன் அப்படி தெரிய மாட்டான், ஆனால் அவன் சொல்வதெல்லாம் பொய், சொன்னதெல்லாம் பொய்யே சொல்லக்கூடிய இவனால் இப்படி பெண்கள் இடருகிறார்கள் அப்படிங்கிற செய்தியும் சேர்த்து நீ முரசறிவிஞ்சு சொல்லு அப்படிங்கிறான். இப்ப இது டைரக்டா பாணனை பத்தி அவ பேசல. பாணன் வாசல்ல நிக்கிறான், தூதாக வந்திருக்கிறான் குயவன். அப்பொழுது இந்த காட்சி ரொம்ப அழகான நாடக காட்சி. தலைவி உள்ள கோச்சிட்டு ஒரு வேளை உட்கார்ந்திருப்பா, தோழி வெளியில வந்து பதில் சொல்றா. பாணன் வாசல்ல என்ன செய்யறது, என்ன பதில் சொல்ல போறாங்களோ அப்படிங்கிற யோசனையோட நிக்கிறான். அப்போ அந்த நேரம் பார்த்து வாசல்ல குயவன் வந்து முரசறிவிச்சுட்டு போறான். எப்பா இங்க வாப்பா, இதையும் சேர்த்து சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த குயவனை பார்த்து இவள் சொல்கிறாள். இப்ப பாணனுக்கு டைரக்டா எந்த பதிலும் அவ சொல்லல. அப்போ அவன் இதை கேட்டுட்டு போய் தான் ஆகணும், வேற வழியே இல்லை. நீ பக்கத்து ஊருக்கு போய் குயவனே இங்க அறிவிச்சுட்டு நீ பக்கத்து ஊருக்கு போனீன்னா அந்த ஊர்ல இருக்கக்கூடியவர்களுக்கு சொல்லு, நரம்பு இசை கருவிகளை முழக்கி கொண்டு வரக்கூடிய பாணன் அவன் வாயை திறந்தாலே பொய் தான் அப்படிங்கிறதையும் சேர்த்து சொல்லு அப்படிங்கிறது அதுதான் செய்தி. அவன் வாயை திறந்தால் பொய், உண்மையை போல சொல்லக்கூடிய அவனுடைய வார்த்தைகள் எல்லாம் பொய்யான வார்த்தைகள் தான் அப்படிங்கிறத சேர்த்து முரசருவி அப்படிங்கிறத சொல்றான். சோ வாயில் மறுத்தது, உள்ள வர முடியாது, அவ்வளவுதான். நீ சொல்றதெல்லாம் பொய்ங்கிறத நாங்க புரிஞ்சுக்கிட்டோம், நீ எந்த ஒரு சாக்கு சொல்ல வேண்டாம், போயிட்டு வா, உன் தலைவன்ட்டே போய் சொல்லிடு அப்படின்றத மறைமுகமாக சொல்லி அனுப்பி விடுகிறாள். அதுதான் இந்த பாடல். ரொம்ப அழகா இருக்கு இல்லையா பாட்டு இது. கூடலூர் பல்கண்ணனார் எழுதிய பாடல். கண்ணி கட்டிய கதிரான ஒன் குரல் நொச்சி தெரியல் சூடி யாரு கடந்தன்ன அகல் நெடும் தெருவில் சாரென நுவலும் முதுவாய் குயவர் ஈதும் ஆங்கண் நுவன்றிசின் மாதோ ஆம்பல் அமன்ற தீம்பெரும் பழனத்து பொய்கை ஊர்க்கு போவாயாகி கைகவர் நரம்பின் பணுவல் பாணன் செய்த அல்லல் பல்குவ. நிறைய அவன் செய்த துன்பங்கள் நிறைய. வையையிற்று ஐது அகல் அல்குள் மகளிர் இவன் பொய் பொதி கொடும் சொல் ஓம்புமின் எனவே. இவன் பொய் பொதி, பொதினா மூட்டை, பொய் மூட்டைகளை இவன் அவிழ்த்து விடுவான், மகளிரே இவனை நம்பாதீர்கள், பாதுகாத்துக் கொள்ளுங்கள் உங்களை என்ற செய்தியை இதையும் சேர்த்து நீ முரசறிவிப்பாய் அப்படின்னு சொல்லி பாணனுக்கு வாயில் மறுத்து தோழி சொல்லியது. இப்போ இதோட இருக்கட்டும், 200 பாட்டு முடிச்சிருக்கோம். அடுத்த பாட்டு அடுத்த வகுப்புல பார்க்கலாம். பாய்.